Hi friends, welcome to Selvi home kitchen. இங்கே பாருங்கள், முறுக்கு எப்படி பொல பொலன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுக்கு எப்படி செய்யலான்னு சொல்கிறேன் பாருங்க. ஈஸியாக சொல்லித்தரேங்க. முறுக்குக்கு மாவு ரெடி பண்ண பச்சரிசி நாலு பங்குங்க. உளுத்தம்பருப்பும் பாசிப்பருப்பும் நல்லா வறுத்து அரைச்சது ஒரு பங்கு. உளுத்தம்பருப்பு ஒரு பங்கு, பாசிப்பருப்பு ஒரு பங்கு, பச்சரிசி நாலு பங்குங்க. அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூனு, நெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன சேர்க்கணுன்னா ஜீரகம் சேர்க்கணுங்க. நீங்கள் ஓமம் இருந்தால் கூட ஓமமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நான் சேர்த்துருக்கேன், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஜீரகம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளுங்க, தேவைக்கேற்ற பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்கங்க. இப்போ அவ்வளோதாங்க, மாவு பிசைய வேண்டியதான். மாவு பிசைறேன் பாருங்கள். இந்த முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. எள்ளுலாம் சேர்த்துருக்கோம், நெய் சேர்த்துருக்கோம், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இங்கே பாருங்கள், மாவு பிசைறப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். அந்த சப்பாத்தி மாவு பதத்தில் கொஞ்சம் வரணுங்க, அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஓரளவு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்ததுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கணுங்க. இங்கே பாருங்கள், சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும். நல்லா சூடாக ஊற்றி பிசையணும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கரண்டி எண்ணெய் அப்படியே சேர்த்துருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இதை அப்படியே பிசைஞ்சு எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்குங்க, இந்த மாதிரி தான் நைஸாக இருக்கும். அதுக்கப்புறம் முறுக்கச்சியில் போட்டு முறுக்கை பிழிய வேண்டியதான். இங்கே பாருங்கள், ரொம்பவும் ஹார்டாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணவே தேவையில்லை, அழகாக வருது. அப்புறம் எண்ணெயை காய வச்சு அதில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. இவ்வளவு தாங்க முறுக்கு. நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா போட்டுருங்கங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நான் ஒன் பை ஒன்னாக முறுக்கை போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மூணு முறுக்கை வெந்துட்டுருக்கு பாருங்க. வேகும் போது ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போட்டுருங்கங்க. திருப்பி போட்டிங்கன்னா முறுக்கு ரெடி ஆகிடும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருங்க. இங்கே பாருங்கள், இப்போவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. திருப்பி திருப்பி போடுங்க, ஏன்னா கரிஞ்சிரும். அதனால் திருப்பி திருப்பி போட்டுடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ ப்ரௌன் கலரில் வரப்போகுது பாருங்கள். அவ்வளோதாங்க, ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க முறுக்கு. ஈஸியாக செஞ்சிடலாம். இது வீட்லேயும் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லா பொல பொல பொலன்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.